இப்போ அக்குபஞ்சர் வந்து உடம்புல வர்ற அனைத்து வியாதிகளுக்கும் சரி பண்ணலான்னு சொல்கிறாங்க. இப்போ 90 வியாதியை வந்து சரி பண்ணலான்னு சொல்லியிருக்கீங்க. அந்த 90 வியாதியும் வந்து எந்தெந்த பாயிண்டில் எங்கெங்கே நீங்கள் அந்த அக்குபஞ்சர் அந்த ஊசியை சொருகுனா அந்த வியாதிகள் வந்து சரியாகும்?
இப்போது வியாதி என்பது முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வியாதியை வந்து ஏறக்குறைய அது ஏற்படுவதற்கு காரணம் ஏறக்குறைய 5லிருந்து 6 விதமான உணர்வுகளால் அந்த வியாதி நமக்கு ஏற்படுகிறது. ஒன்று சுருங்குதல், ஒன்று வீங்குதல், ஒன்று கட்டுதல், ஒன்று நமைச்சல், ஒன்று அரிப்பு, ஒன்று வியாதி, மற்றொன்று வீக்கம். இப்படி ஒவ்வொரு நோய்க்கும் 5, 6 அல்லது விதமான சிம்டம்ஸ் ஏற்பட்டால்தான் உங்களுக்கு அந்த நோய் வருகிறது. அதற்கு இந்த உள்ளங்கையில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் அதில் நாம் எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த விதமான சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதை சொல்லுகின்றேன், கேளுங்கள். முதலில் லிவர் என்று சொல்லக்கூடிய கல்லீரலுக்கு இந்த இடத்தில் சிகிச்சை செய்ய வேண்டும். அடுத்து ஸ்டமக் என்று சொல்லக்கூடிய இரைப்பைக்கு இந்த இடத்தில் சிகிச்சை செய்ய வேண்டும். அடுத்து நுரையீரல் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இந்த இடத்தில் சிகிச்சை செய்ய வேண்டும். அடுத்து ஹார்ட் என்று சொல்லக்கூடிய இருதயத்துக்கு இந்த இடத்தில் சிகிச்சை செய்ய வேண்டும். அடுத்து பித்தப்பை என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் சிகிச்சை செய்ய வேண்டும். அடுத்து சிறுநீர் பை என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் சிகிச்சை செய்ய வேண்டும். அடுத்து பெருங்குடல் என்று சொல்லக்கூடிய இடத்தில் 1, 2, 3, 4 இடத்தில் பெருங்குடலுக்கு நம்ம சிகிச்சை செய்ய வேண்டும். அடுத்து சிறுநீர் பை என்று சொல்லக்கூடிய இடத்தில் இந்த இடத்தில் செய்ய வேண்டும். அடுத்து கிட்னி சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இந்த இடத்திலும் இந்த இடத்திலும் சிகிச்சை செய்ய வேண்டும். ஆகையால் நமது உடல் அமைப்பு தலைபாகத்தில் செய்ய வேண்டும் என்றால் இந்த கட்டை விரலில் உள்ள இந்த பாகத்தில் சிகிச்சை செய்ய வேண்டும். அடுத்து இன்னொரு பாகம் இந்த ஒற்றை விரலில் உள்ள இடத்தில் தலைபாகத்தில் சிகிச்சை செய்ய வேண்டும். இதில் தலை, 2 கண்கள், மூக்கு, வாய், கழுத்து. இதில் அதே மாதிரி 2 காதுகள், 2 கண்கள், மூக்கு, வாய், கழுத்து, இவை அனைத்துமே இந்த உள்ளங்கையில் எல்லா உறுப்புகளும் இருக்கிறது. ஆகவே அக்குபஞ்சர் சித்தாந்தப்படி ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட நோய் ஏற்பட்டாலும் உடலில் வேறு எந்த பாகத்தையும் தொடாமல் 2 கைகள் 2 கால்களில் செய்யக்கூடிய இந்த வைத்திய முறை தான் சூஜோக் என்று சொல்லக்கூடிய ஒரு அக்குபஞ்சர் முறை. சூ என்றால் கைகள், ஜோக் என்றால் கால்கள். இது கொரியன் நாட்டை சேர்ந்தது. இது மிக மிக அட்வான்ஸாக இப்பொழுது வளர்ந்து வருவதால் மருத்துவர்களும் மற்ற அனைவருமே இதை கற்று பயனடையலாம் என்றது என்னுடைய எண்ணம்.
இப்போ வந்து ஒரு கையில் தான் பண்ணணுமா, இல்லை இரண்டு கையிலையும் நீங்கள் மருத்துவம் பண்ணுவீங்க?
இரண்டு கையிலையும் பண்ணலாம்.
ஒரு வியாதிக்கு வந்து இரண்டு கையிலுமே பண்ணுவீங்க?
இல்லை, ஒரு கையில் பண்ணலாம், தேவைப்பட்டால் இரண்டு கையிலையும் பண்ணலாம்.
ஆ. ஓ, சரி சரி. அப்போ நம்ம வந்து அக்குபஞ்சர் மூலயமா எல்லா வியாதியுமே குணப்படுத்த முடியும்.
ஏறக்குறைய 90 விதமான நோய்களை இதில் குணப்படுத்த முடியும்.
ஓகே, நன்றிங்க ஐயா.
நன்றி ஐயா.